Odyssey Tamil உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று நாம் ஆர்னால்ட் சுவார்ஸ்நேகர் அவர்களின் வியக்கத்தக்க வாழ்க்கை பயணத்தை அவர் வார்த்தைகளாலேயே ஒரு கதையாக பார்க்கப் போகிறோம். வெற்றிக்கு முதல் விதி என்ன தெரியுமா? உங்களுக்கு ஒரு தெளிவான பார்வை இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் எங்கே போய்க் கொண்டிருக்கிறீர்கள் என்ற தெளிவான இலக்கு உங்களுக்கு இருக்க வேண்டும். அது இல்லை என்றால் நீங்கள் நடுக்கடலில் திசை தெரியாமல் மிதக்கும் ஒரு கப்பலைப் போன்றவர். நான் ஆஸ்திரியாவில் பிறந்தபோது என் பெற்றோர் நான் ஒரு விவசாயியாக வேண்டும் அல்லது தொழிற்சாலையில் வேலை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அது ஒரு சாதாரண வாழ்க்கை. ஆனால் என் உள்மனது, ஆர்னால்ட், நீ இதற்காக பிறக்கவில்லை, நீ ஒரு பெரிய விஷயத்தை சாதிக்கப் பிறந்தவன் என்று சொல்லிக்கொண்டே இருந்தது. அன்று ஒரு இதழில் ரெக் பார்க் என்ற பாடி பில்டரை பார்த்த அந்த வினாடியே இதுதான் என் வாழ்க்கைக்கான வரைபடம் என்று முடிவு செய்தேன். 18 வயதில் நான் இராணுவத்தில் இருந்தபோது ஐரோப்பிய அளவிலான பாடி பில்டிங் போட்டி ஒன்று நடந்தது. ஆனால் அதற்குச் செல்ல எனக்கு அனுமதி கிடைக்கவில்லை. ஆனாலும் என் கனவு என்னை உறங்கவிடவில்லை. இராணுவ முகாமிலிருந்து யாருக்கும் தெரியாமல் சுவர் ஏறி குதித்து தப்பி ஓடி அந்த போட்டியில் கலந்து கொண்டேன். இறுதியில் வெற்றியாளனாக திரும்பிய போது எனக்கு தண்டனை கிடைத்தது. ஆனால் அந்த தண்டனையை விட என் கையில் இருந்த வெற்றி பதக்கம் எனக்கு பெரிதாக தெரிந்தது. 21 வயதில் நான் அமெரிக்காவிற்கு வந்தபோது என்னிடம் ஒரு பை மற்றும் ஒரு கனவைத் தவிர வேறு எதுவுமே இல்லை. ஆங்கிலம் சரியாகத் தெரியாது, கையில் காசில்லை. ஆனாலும் என் இலக்கு மட்டும் என் கண்முன்னே மின்னிக் கொண்டிருந்தது. உடற்பயிற்சி கூடத்தில் மற்றவர்கள் வலியோடு முகத்தைச் சுளித்துக் கொண்டு பயிற்சி செய்தபோது நான் மட்டும் தினமும் 5 மணி நேரம் சிரித்துக்கொண்டே செய்தேன். ஏனென்றால் நான் தூக்கும் ஒவ்வொரு எடையும் என்னை என் கனவை நோக்கி ஒரு படி முன்னேற்றுகிறது என்பதை நான் அறிந்திருந்தேன். உங்கள் இலக்கு தெளிவாக இருந்தால் படும் கஷ்டம் கூட இன்பமாகத் தெரியும். இன்று உலகில் 74% மக்கள் தங்களுக்கு பிடிக்காத வேலையைச் செய்வதற்கு காரணம் அவர்களிடம் இலக்கு இல்லாததுதான். அவர்கள் வெறும் வயிற்று பிழைப்புக்காகவும் சமூகம் தள்ளியதாலும் அங்கு இருக்கிறார்கள். ஆனால் எனக்கு நான் எங்கு செல்கிறேன் என்று தெரிந்ததே என்னை ஜெயிக்க வைத்தது. என் வாழ்வின் இரண்டாவது விதி, உன்னால் முடியாது என்று சொல்பவர்களை குப்பையில் தூக்கி போடுங்கள் என்பதாகும். நான் நடிகனாக வேண்டும் என்று சொன்னபோது, உன் உடல் மாடு மாதிரி இருக்கிறது, உன் உச்சரிப்பு கேவலமாக இருக்கிறது, உன் பெயர் ஒரு விசித்திரமான விலங்கு போல இருக்கிறது என்று ஹாலிவுட்டில் கிண்டல் செய்தார்கள். ஆனால் அவர்கள் முடியாது என்று சொன்ன போதெல்லாம் என் காதுகளில் முடியும் என்று மட்டும்தான் கேட்டது.
நான் உடற்பயிற்சி கூடத்தில் கஷ்டப்பட்டு உடலைச் செதுக்கியது போலவே பல மணி நேரம் செலவு செய்து என் உச்சரிப்பையும் பேச்சையும் மாற்றினேன். யாரும் எனக்கு வாய்ப்பு தரவில்லை என்றாலும் நான் நம்பிக்கையை விடவில்லை. இறுதியில் எதை எல்லோரும் என் குறை என்று சொன்னார்களோ அதுவே என் மிகப்பெரிய பலமாக மாறியது. கோனன் தி பார்பேரியன் படத்தில் நடித்தபோது என் அசுர உடல் தேவைப்பட்டது. டெர்மினேட்டர் படத்தில் நான் ஒரு எந்திர மனிதனைப் போல பேசியதுதான் அந்த படத்திற்கு மிகப்பெரிய பிளஸ் என்று அதன் இயக்குனர் ஜேம்ஸ் கேமரூன் சொன்னார். நான் அரசியலுக்கு வந்தபோதும் இதுதான் நடந்தது. ஒரு நடிகர் எப்படி ஒரு மாகாணத்தை ஆள முடியும் என்று கேட்டார்கள். ஆனால் மக்களின் நம்பிக்கையை பெற்று கலிபோர்னியாவின் ஆளுநராக உயர்ந்தேன். வாழ்க்கையில் உங்களுக்கு பின்னால் நிற்கும் பாறை போன்ற உறுதியான ஒரு இலக்கு இருந்தால் உங்களை வீழ்த்த யாராலும் முடியாது. தூங்கும்போது காண்பது கனவல்ல, உங்களை தூங்க விடாமல் செய்வதுதான் நிஜமான கனவு. எனவே குறை சொல்பவர்கள் சொல்வதை கேட்காமல் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். உங்களை நீங்கள் நம்பினால் இந்த உலகமே உங்கள் காலடியில் வரும். முயற்சி செய்வதற்கு நீங்கள் தயங்கினால் உங்கள் வெற்றியை யாரோ ஒருவன் தட்டிச் செல்வான். அதனால் இப்போதே உங்கள் பயணத்தை தொடங்குங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் Odyssey Tamil பக்கத்தை பின்தொடருங்கள். மற்றும் ஒரு உத்வேகமான கதையோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.